அப்படியே உட்காந்தோம், யூடியூப் போனோம், அப்படியே ஸ்க்ரால் பண்ணோம், பிடிச்சது பிடிக்காததெல்லாம் பார்த்து நேரத்தை 1 மணி நேரத்தை 2 மணி நேரத்தை வீணாக்கணும். ஆனால் என்ன சொல்லுவோம்? வெக்கமே இல்லாமல் பொய் சொல்லுவோம், நான் பிஸியாக இருந்தேன்னு. எப்படி நான் பிஸியாக இருந்தேன்னு வெக்கமே இல்லாமல் சொல்லுவோம். முதல்ல நாம் செய்யக்கூடிய செயலுக்கு நாம் வெக்கப்படணும். வெக்கப்படும் போது தான் நம்ம சரியான செயல்களை மறுபடியும் மறுபடியும் செய்வோம். வெக்கப்படாமல் விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு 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 ஒரு பெரிய பாரத்தை நம்ம மனசில் ஏற்றிப்போம். மன அழுத்தத்தை அது என்ன பண்ணும்? அதிகரிக்கும். மன அழுத்தத்தை அதுதான் அதிகரிக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நாம் ரெடியூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோக்கஸ் என்ன பண்ணணும்? உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் கையில் எடுக்கணும். ஸோ குப்பைகள் வீட்டுக்கு வெளியில் இருக்கணும், குப்பைகள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்போ எதிர்மறை எண்ணங்கள் அத்தனை ஒரு குப்பை மேடு மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும்? ஸோ ஷியோர் நடக்காதுல்ல. அப்போ எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க வாழ்க்கையில் வாழ்ந்திருக்காங்க. எதிர்மறை எண்ணங்கள் ஓரளவுக்கு